நடுவானில் தீப்பிடித்து விழுந்து நொறுங்கிய விமானம், அமெரிக்காவில் அதிர்ச்சி சம்பவம். டிரம்பின் சபதம். ஹூண்டாய் தொழிற்சாலையில் நானூற்று எழுபத்தைந்து தொழிலாளர்கள் அதிரடியாக கைது. காசாவில் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் பலி. நரகத்தின் வாயில்கள் திறக்கப்படுவதாக கூறிய இஸ்ரேல் அமைச்சர். ஜப்பான் பிரதமர் ராஜினாமா செய்ய திட்டம். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதில் தோல்வி. உண்மையை ஒப்புக்கொண்ட டொனால்டு ட்ரம்ப். ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் பங்கேற்போர் பட்டியலிலிருந்து பிரதமர் மோடியின் பெயர் நீக்கம். அமெரிக்காவின் கொலராடோ மாகாணம் டென்வர் விமான நிலையத்திலிருந்து பீச் பி இ முப்பத்தைந்து என்ற சிறிய ரக விமானம் புறப்பட்டது. நடுவானில் சென்ற போது அது விமானத்தின் என்ஜினிலிருந்து புகை வருவதை விமானி கண்டார். இதனையடுத்து விமானம் அவசரமாக தரையிறக்க முற்பட்டார். ஆனால் அதற்குள் அந்த விமானம் தீப்பிடித்து அங்குள்ள பூங்காவில் விழுந்து நொறுக்கியுள்ளது. இந்த விபத்தில் விமானி உட்பட இரண்டு பேரும் உடல் கருகி பலியாகியுள்ளனர். இது குறித்து விமான போக்குவரத்து துறை விசாரணை நடத்தி வருகின்றது. அமெரிக்காவின் அலபாமா மாகாண ஹூண்டாய் தொழிற்சாலையில் அமெரிக்க ஐசிஇ அதிகாரிகள் நடத்திய அதிரடி சோதனையில் நானூற்று எழுபத்தி ஐந்து தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றிரவு தொடங்கி விடிய விடிய இந்த சோதனை நடத்தப்பட்டது. இதன்போது சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கி போலி ஆவணங்களுடன் ஹூண்டாய் தொழிற்சாலையில் வேலை செய்து வந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை குறிவைத்து இந்த சோதனை நடத்தப்பட்டதாக ஐசிஇ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த அதிரடி நடவடிக்கையால் ஹூண்டாய் தொழிற்சாலை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதனால் தொழிலாளர்களின்றி உற்பத்தி முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை வெளியேற்றுவோம் என்று பலமுறை சபதம் செய்திருந்தார். அந்த சபதத்தின் ஒரு பகுதியாக இந்த சோதனை நடத்தப்பட்டிருக்கலாம் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். இந்த அதிரடி நடவடிக்கை அமெரிக்காவில் குடியுரிமை விவாதத்தை மீண்டும் சூடுபிடிக்க செய்துள்ளது. அதே சமயம் கைது செய்யப்பட்ட தொழிலாளர்கள் என்ன ஆனார்கள் என்பது குறித்த தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர் மீதான அமெரிக்காவின் நிலைப்பாடு மேலும் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. காசா நகரத்தின் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களின் போது நேற்று ஏழு குழந்தைகள் உட்பட ஐம்பதிற்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடக்கு நகர்ப்புற மையத்தின் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் இன்று அதிகாலை வரை தொடர்ந்தது. பலஸ்தீன வீடுகள் மீது பாரிய தாக்குதல்கள் பதிவாகியுள்ளன. காசா நகரத்தில் அதிகளவான மக்கள் தொகை கொண்ட பகுதியில் ஒரு உயரமான கோபுரத்தை ராணுவம் அழித்ததால் காசாவில் நரகத்தின் வாயில்கள் திறக்கப்படுவதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹமாஸிற்கு எதிரான தீவிரமான தாக்குதல்களுக்கு முன்னதாக காசா நகரத்தில் உள்ள பொதுமக்களை ஹான் யூனிஸிற்கு தெற்கே செல்லுமாறு இஸ்ரேலிய ராணுவம் வலியுறுத்தியதாக கூறப்படுகின்றது. அல்மவாசியில் ஒரு நியமிக்கப்பட்டு மனிதாபிமான மண்டலம் அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு இஸ்ரேல் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்காக கள மருத்துவமனைகள், தண்ணீர் விநியோகம், உப்பு நீக்கும் அலகுகள் மற்றும் உணவு ஆகியவற்றை வழங்குவதாக கூறுகின்றது. ஹமாஸின் மையத்தளமாக இஸ்ரேல் கருதும் காசா நகரத்திற்குள் ஆழமாக சொல்ல இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு படைகளை இறக்கியுள்ளார். இப்போது காசா பகுதியில் சில பகுதிகளையும் நரகத்தின் சில பகுதிகளையும் கட்டுப்படுத்துவதாக ராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபா ராஜினாமா செய்ய முடிவு செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆளும் கட்சிக்குள் பிளவு ஏற்படாமல் தடுக்கும் நோக்கத்துடன் இந்த முடிவு எடுத்திருப்பதாக தகவல் வெளியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜூலை மாதம் நடந்த தேர்தலில் ஆளும் கட்சி பெரும்பான்மையை இழந்துவிட்டதை அடுத்து இதற்கு பொறுப்பேற்று பிரதமர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கட்சி நிர்வாகிகள் கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் கட்சி தலைமை பதவிக்கு முன்கூட்டியே தேர்தல் நடத்தலாமா என்பது பற்றி நாளை லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி முடிவு செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதை கட்சியின் நிர்வாகிகள் அங்கீகரிக்கும் பட்சத்தில் ஷிகெரு இஷிபா பதவி விலக வேண்டியிருக்கும். அதை தவிர்க்கும் நோக்கத்தில் அவர் தானாகவே ராஜினாமா செய்ய முன் வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் புலம்பெயர்ந்த உள்நாட்டு அகதிகள் முகாமிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்தவர்கள் மீது மத பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ஐம்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். வடகிழக்கு பகுதியில் உள்ள தாருல்ஜமா நகரில் நடைபெற்ற இந்த தாக்குதலில் ஐந்து ராணுவத்தினரும் உயிரிழந்துள்ளதாக பாதுகாப்பு அதிகாரிகள் கூறியுள்ளனர். மோட்டார் சைக்கிள்களில் வந்த பயங்கரவாதிகள் முகாம்களிலிருந்து திரும்பியவர்களை நோக்கி துப்பாக்கிகளால் சுட்டு வீடுகளுக்கு தீ வைத்ததாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். நைஜீரியாவில் செயல்பட்டு வரும் போகோ ஹராம், I S W A P போன்ற பயங்கரவாத குழுக்கள் தங்கள் தாக்குதலை தொடர்ந்து நடத்தி வருகின்றன. இத்தகைய சூழலில் பாதுகாப்பு கோரி முகாம்களில் வசித்து வந்த அகதிகளை அங்கிருந்து கிராமங்களுக்கு திருப்பி அனுப்ப அரசு எடுத்த முடிவு தற்போது நடந்துள்ள தாக்குதலால் விமர்சனத்துக்குள்ளாகியுள்ளது. ரஷ்யா உக்ரைனுடனான போரை நிறுத்த தவறியதை ஒப்புக்கொண்ட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இது தனது நிர்வாகத்தின் போது எதிர்கொண்ட மிகவும் கடினமான மோதல் என குறிப்பிட்டுள்ளார். வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற இரவு விருந்தில் பேசிய ட்ரம்ப், ஏழு மாதங்களில் நாங்கள் செய்ததை யாரும் செய்யவில்லை. ஏழு போர்களை நாங்கள் நிறுத்தினோம். ஆனால் எளிதாக இருக்கும் என்று நான் நினைத்த ரஷ்யா மற்றும் உக்ரைன் போர் மிகவும் கடினமானது. ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுடனான உறவு காரணமாக அந்த போரை நிறுத்துவது எளிதானதாக இருக்கும் என்று நான் நினைத்தேன். ஆனால் அது மிகவும் கடினமானதாக முடிந்தது. ஒரு போர் முப்பத்தி ஒரு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருந்தது. அது தடுக்க முடியாது என்று கூறப்பட்டது. நான் அதை சுமார் இரண்டு மணி நேரத்தில் செய்து முடித்தேன். இன்னொன்று முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாகவும் இன்னொன்று முப்பத்தி ஏழு ஆண்டுகளாகவும் நடந்தது. அவற்றையும் முடித்து வைத்தேன். நான் சில போர்களை முடித்து வைப்பதற்கு முன்பு சிலர் அதனை உங்களால் அவற்றை தீர்த்து வைக்க முடியாது என்று சொன்னார்கள். நான் அவற்றை தீர்த்து வைத்தேன். உக்ரைன் ரஷ்யா போரும் மிகவும் கடினமாக மாறியுள்ளது.
ஆனால் நாங்கள் அதை சரி செய்வோம், நாங்கள் அதை தீர்த்து வைப்போம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் உட்பட பல பயங்கரவாத அமைப்புகள் கனடாவில் நிதியுதவி பெறுவது அம்பலமாகியுள்ளது. கனடா நிதி அமைச்சகம் கனடாவில் பண மோசடி மற்றும் பயங்கரவாத நிதியுதவி மதிப்பீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதில் கனேடிய குற்றவியல் சட்டத்தில் பட்டியலிடப்பட்டுள்ள ஹமாஸ், ஹிஸ்புல்லா, பாப்பர் ஹல்சா இன்டர்நேஷனல் மற்றும் சர்வதேச சீக்கிய இளைஞர்கள் கூட்டமைப்பு போன்ற காலிஸ்தான் பயங்கரவாத குழுக்கள் கனடாவில் நிதி திரட்டுவதாக உளவுத்துறை மற்றும் காவல்துறை வட்டாரங்கள் அடையாளம் கண்டுள்ளன என்று கூறப்பட்டுள்ளது. கிரிப்டோ கரன்சி மற்றும் வங்கிகள் மூலம் இந்த நிதி திரட்டல் நடத்தப்படுகின்றது. இந்திய மாநிலமான பஞ்சாபில் ஒரு சுதந்திர அரசை நிறுவுவதற்காக காலிஸ்தான் பயங்கரவாத குழுக்கள் வன்முறையில் ஈடுபட்டு வருவதாக அறிக்கை கூறுகின்றது. மேலும் பயங்கரவாத குழுக்கள் போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட சட்டவிரோத செயல்களுக்கு பெறப்பட்ட நிதியை பயன்படுத்துவதாகவும் அறிக்கை கூறுகின்றது. பயங்கரவாதம் நாட்டுக்குள்ளேயே ஆதரவை பெறுகின்றது என்பதை கனடா வெளிப்படையாக ஒப்புக்கொள்வது இதுவே முதல் முறை. முன்னதாக இந்திய அரசாங்கம் கனடிய அரசாங்கம் காலிஸ்தானியர்களை ஊக்குவிப்பதாகவும் இந்தியாவை பிளவுபடுத்தும் நடவடிக்கைகளுக்கு உதவுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது கூட்டத்தொடர் எதிர்வரும் ஒன்பதாம் திகதி நியூயார்க் நகரில் தொடங்குகின்றது. இதைத் தொடர்ந்து செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் திகதி முதல் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை உயர்மட்ட கூட்டம் நடைபெறுகின்றது. இந்த நிலையில் ஐநா பொதுசபை கூட்டத்தில் பங்கேற்போர் பட்டியலில் இருந்து பிரதமர் மோடியின் பெயர் திடீரென நீக்கப்பட்டுள்ளது. அவருக்கு பதிலாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொள்கின்றார். இந்த கூட்டத்தில் பிரேசில் நாட்டின் பிரதிநிதி முதலில் உரையாற்றுகின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இருபத்தி மூன்றாம் திகதி உரையாற்றுவார். எஸ் ஜெய்சங்கர் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் திகதி இந்தியாவை பிரதித்துவப்படுத்தி உரையாற்றுவார். இந்தியா மீதான அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி, ரஷ்யா சீனாவுடன் ஏற்பட்ட நெருக்கம் ஆகியவற்றை சர்வதேச அரசியலில் விவாத பொருளாக மாறிவரும் நிலையில் ஐநா கூட்டத்தொடரில் பிரதமர் மோடி பங்கேற்காதது கவனம் பெற்றுள்ளது.